முதலாவதாக அற்புதமான செய்திகளை சொன்னார். எங்களுடைய துணைத் தலைவர் சொல்லும் போது சொன்னார், ஊழலுக்காக இந்த தேர்வுல ஊழல் நடந்ததுங்கிறதுக்காக மட்டும் இந்த நீட் கூடாதுன்னு வாதம் இல்லை. நீட்டினுடைய அதை உள்ளே நுழைத்ததனுடைய நோக்கமே என்னங்கிறத அதுவே தவறானது, அதுவே ஏற்க முடியாது. ஒரு பக்கத்திலே சமூக நீதி, சகோதரர் நம்முடைய எழுச்சி தமிழர்கள் சொன்னதை போல சமூக நீதியை கொல்ல வேண்டும். சமூக நீதி இந்த நாட்டுல tamil nadu தான் இந்தியாவில் நடக்குது. தமிழ்நாட்டில் செய்கிற ஒவ்வொரு பணியும் தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டுமல்ல, பலனை அனுபவிக்கிறவர்கள், போராடுகிறவர்கள் நாம். அந்த பலன் தமிழ்நாட்டுக்கு மட்டும் என்று கிடையாது. எப்படி ஒரு இடத்துல அங்கு ஒரு குறிப்பிட்ட இடத்துல அணையாக தேக்கப்பட்டாலும் அது எல்லா வயல்களுக்கும் பாய்வதற்கு எப்படி கடைமடை வரை போக வேண்டும் என்று நினைக்கிறோமோ, அதே போலத்தான் இதனுடைய பயன் என்பது போராட்டங்கள் இருக்கு. உதாரணமாக முதலாவது அரசியல் சட்ட திருத்தத்தை பற்றி சொன்னார்கள் இங்கே. அந்த முதலாவது அரசியல் சட்ட திருத்தம் கம்யூனிட்டி இருந்தபோது பிற்படுத்தப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள் என்று சொல்லும் போது அது தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் இருந்தது. தமிழ்நாடுனா அன்றைய chennai மாகாண அமைப்பு, பிறகு tamil nadu. ஆனா அதுக்கு அடுத்தது எப்படி வந்ததுன்னா, இந்த வழக்கு போட்டது ஒரு மறைமுக நன்மை ஏற்பட்டது. அது கேளுதான், பொய்யான பிரமாண பத்திரம். சண்முகம் துரைராஜனுங்கிறவங்க மனுவே போடலை மருத்துவக் கல்லூரிக்கு. எவ்வளவு தைரியம் இருந்தா மனுவே போடாம போய் பால் அபிடவிட், நான் மனு போட்டிருக்கேன், எனக்கு இடம் கிடைக்காம போகலாம், இடம் கிடைக்கவே போகல. ரிட்டினுடைய தத்துவம் என்ன? சட்டம் படித்தவர்களுக்கு சொல்றோம், where there is a legal right, there is a legal remedy. இதுதான் அடிப்படையானது, இதுதான் சட்டம். மிக முக்கியம். உரிமை இருந்தால்தான் அங்கே உங்களுக்கு தீர்வு வேணும்னு கேட்க முடியும். உரிமையே இல்லாத போது நீங்கள் அதை உரிமை கொண்டாட முடியாது, தீர்வு கேட்க முடியாதுங்கிற சட்டம். ஆனா அதெல்லாம் மறைச்சிட்டாங்க. ஆனா எப்பேற்பட்டவர்கள் அவர்கள் இருப்பார்கள், என்ன செய்வார்கள் சொன்னார் பாருங்க சகோதரர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால, எதையும் செய்வார்கள் அடையாளம் இந்த இதுவும் உதாரணம். அந்த அரசியல் சட்டத்தை எழுதுகிறவரே ஹைகோர்ட்ல வந்து வாதாடுறார். அதே அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர் பொய்யான அஃபிடவிட் கொடுத்த ஒரு பெண்ணுக்காக உச்ச நீதிமன்றத்திலையும் வாதாடுகிறார். நம்ம ஆட்கள்லாம் அவ்வளவு பெரிய நிலைக்கு போன பிற்பாடு கோர்ட்டுக்கே வர மாட்டாங்க.
காரணம், மான ஈனம் முக்கியம் அல்ல அவங்களுக்கு, அவங்களுடைய இனமானம் தான் முக்கியம், அவருடைய சுயநலம் தான் முக்கியங்கிறத வழிகாட்டக்கூடியவர். அப்படி வருகிற நேரத்துல அப்படி நடந்தது மிக முக்கியமா. அதே மாதிரி இந்த இடஒதுக்கீட்டுல முன்னால மனு தர்மத்தை காப்பாற்றணும், அதான் அழகா சொன்னார், சமூக நீதியை கொள்ளணும். அடுத்தது சகோதரர் TKS Elangovan சொன்ன ஒரு கருத்து ரொம்ப ஆழமானது. என்னன்னு கேட்டா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்து சொன்னாங்க. சிவகங்கா ஒரு கருத்து சொன்னாரு, ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கோணத்துல பல கோணங்கள்ல ஆய்வு செய்திருக்கிறார்கள். இது சாதாரண வகுப்பு அல்ல. இந்த மாதிரி ஒரு அரசியல் வகுப்பு பொதுக்கூட்டம் போட்டு ஊடகங்கள் அதை பரப்பி செய்வதை இந்தியாவிலேயே tamil nadu மட்டும்தான் உண்டு. அதை முதல் முதலில் அதை துவக்கிய பெருமை ஆய்வாளர்கள் எழுதுகிறார்கள், periyar தான் செய்தார், திராவிட இயக்கம் தான். எந்த பிரச்சனைனாலும் உடனே மக்களுக்கு போவாங்க. வடக்கே இன்னும் கூட கிடையாது, அதுக்கு அடுத்தது கேரளா இருக்குமே தவிர வேற கிடையாது. மிக முக்கியமா அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இது அற்புதமான அளவுக்கு வந்திருக்கிறார். இவர்கள் சொல்லும் போது சொன்னார், இது ஒரு சைக்கலாஜிக்கல் வார். The minds of the battle must be fought in the minds என்று மண்டல் கமிஷன்ல ஒரு வார்த்தை இருக்கு. சுயமரியாதை இயக்கம் என்ன செய்கிறது என்று எழுதும்போது the battle was not on the streets but in the minds of the people என்று அதில் எழுதுகிறார் மண்டல் அவர்கள். அதாவது மக்கள் மனதில் போய் அந்த இயக்கம் தன்னுடைய உரிமைகளுக்காக செய்தது, ஜாதி ஒழிப்புக்கு, சமூக நீதிக்கு என்று சொன்னார். அப்படி வரக்கூடிய நிலையில நண்பர்களே, இன்றைக்கு ஒரு மனோ தத்துவ ரீதியாக ஒரு பலகீனப்படுத்தக்கூடியதை வைத்து ஒரு சூழ்ச்சியையும் செய்து இன்றைக்கு அதை ஆக்கியிருக்கிறார். ஆனா வெளியில பேசும்போது நேர் விரோதம். இன்றைக்கு கூட மைனாரிட்டி அரசாக இருக்கக்கூடியது எச்சரிக்கையாக இருக்க வேண்டாம், அத்தனையும் ரொம்ப கவனமா சொல்லியிருக்கார். ஏன்னு கேட்டா நம்ம நாட்டுல எப்படி பிற்படுத்தப்பட்டவர்களே ஆயுதங்களாக பயன்படுத்துகிறார்கள், ஒடுக்கப்பட்டவர்களே ஆயுதங்களாக பயன்படுத்துகிறார் சொன்னார். இது அவங்களுக்கு கைவந்த கலை. இது ராமாயணத்துல எப்படி ராவணனை வீழ்த்தினாங்க, விபீஷணனை வைத்துதான். அதே மாதிரி பிரகலாதனுடைய பங்கு என்ன, ஒவ்வொரு புராணத்திலையும் புராணம் பொய்யா இருக்கலாம், ஆனா தத்துவம் ரொம்ப மிக முக்கியம். periyar தான் சொல்லுவார் மிக முக்கியமா. அதே மாதிரி பாருங்க, அனுமாருக்கு எந்த இடம் செய்யறவன் பூரா அனுமார், மீட்டுட்டு வந்தவன் பூரா சீதையை கதைப்படி அனுமார். ஆனா உட்கார்ந்து இருக்கிற இடம் அவனுக்கு எங்க இடம், இடஒதுக்கீட்டுல எல்லாரும் உட்கார்ந்து பக்கத்துல அந்த படத்துல கூட அனுமார் கீழே தான் இருப்பார் மிக முக்கியமா. ஆகவேதான் நம்ம சமூகத்துல இன்னமும் அனுமார்களையும் அதே சுக்ரீவன்களையும் விபீஷணர்களையும் பிரகலாதன்களையும் உருவாக்குகிறார்கள். அவர்களை கவனப்படுத்த வேண்டும் என்று சகோதரர் திருமா அவர்கள் சொன்னதிருக்க ரொம்ப மிக முக்கியமான பாடம்.
அது சாதாரண இல்லை. அதுக்கு அவன் சொல்றதும் அவனுக்கு சாதாரண விஷயம். மகாபாரதத்துல பூரா பாத்தீங்கன்னா கதை பூரா பொய் சொல்றதுதான் அவனுடைய தத்துவம். வெற்றி பூரா பொய் சொல்றதுதான். எப்படி கண்ணனை வீழ்த்தினாங்க அப்படின்னா பொய் சொல்லிதான் வீழ்த்தினாங்க. அந்த கதைப்படி நாம நம்முடைய கதை இல்லை. ஆகவேதான் அது அவனுக்கு தத்துவம். அந்த தத்துவத்தை இன்றைக்கு வைத்து விட்டு வெளியே சொல்லும்போது பாத்தீங்கன்னா ஊழல் ரொம்ப பெருகி போச்சுங்க. அந்த ஊழல் இல்லாத ஒரு தத்துவத்தை உருவாக்குறதுக்கு தான் நீட் தேர்வு என்று சொன்னார்கள். ஒன்றே சொல்ற நேரம் இல்லாதனால ஒன்றை சொல்லுகிற என்னன்னா நண்பர்களே, இந்த மாதிரி இன்னைக்கு வந்து இன்றைக்கு காலையில வந்திருக்கிற ஒரு செய்தி, டைம்ஸ் ஆஃப் இந்தியா, நம்ம டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்திருக்கிற செய்தி, homeopath pays ₹16 lakhs for MBBS seats, gets degree in a month. இதாங்க ஊழலை ஒழிக்கிற அரசாங்கம். ஊழலை ஒழிக்கிறதுக்காக மூணாவது முறை வந்திருக்காரு அவரு. ஊழலை ஒழிக்கிறவர் எங்கே தெரியுங்களா? குஜராத்ல. அதுதான் வேடிக்கை. குஜராத் அகமதாபாத். இந்த செய்தி சுருக்கமா உங்களுக்கு அதை மட்டும் சொல்றேன், விளக்க வேண்டிய இல்லை. Ahmedabad, even as the uproar over the alleged irregularities of NEET, அது ஆரம்பிக்கும் போது எப்படி நீட்டை பத்தி ஒரு எங்க பார்த்தாலும் இப்ப பிரச்சனை, அதுல ஒழுங்கு நல்லா கோளாறு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்தாலும் அதுல இருக்க இந்த ஆங்கிலம் பெரும்பாலும் தெரிஞ்சவங்க, அதனால படிக்கிற கேளுங்க. Even as the uproar over the alleged irregularities in NEET for admissions to MBBS courses continues. இப்ப அது பிரச்சனை இருக்கு. A shocking case, அதிர்ச்சி ஊட்டக்கூடிய வழக்கு. A shocking case, medical education fraud, medical education fraud, Times of India, எங்க பத்திரிகை இல்ல. Fraud has come to Mehsana in North Gujarat. A homeopath paid 16.32 lakh for admission to an MBBS course from a UP university. UP University, அதுதான் ரொம்ப புனித கங்கை. அப்ப தேர்தல் சொல்லும்போது உச்ச நீதிமன்றத்து நீதிபதி சொல்றார், நாங்களுக்கு விளக்கல என்னன்னா புனிதமான தேர்வு, அதுல இல்லையா தேர்வுல புனிதமான தேர்வு, இவன் புனிதம் புனிதம்னு சொல்லியே நம்ம அழிச்சுட்டான். இதை தொடாத, கிட்ட வராத புனிதம், அங்க கோயிலுக்குள்ள போகாதே புனிதம். கங்கைக்கு என்ன பேர் வச்சான்னா ஹோலி கேஞ்சஸ், புனித கங்கை. புனித கங்கைக்கு தான் 30,000 கோடி செலவு பண்ணி சுத்தப்படுத்துறான். அதோட புனித கங்கையை இப்ப ஏன் சுத்தப்படுத்தணும்? மிக முக்கியமா 30,000 கோடி செலவு பண்ணா அது பிரயோஜனம் இல்லைன்னு முடிவு பண்ணிட்டான். இனிமே செலவே பண்ணக்கூடாது. அதுதான் என்ன மற்ற ஊரு நம்ம இதெல்லாம் மற்ற தண்ணி மட்டும்தான் வரும். நம்ம காவிரியில, காவிரி பிரணையில, மற்ற இதுல பெண்ணாறுல தண்ணி மட்டும்தான் வரும். அந்த புனித கங்கையை பார்த்தீங்கன்னா உணமும் சேர்ந்து வரும், நிறைய வரும். அதுதான் மிக முக்கியம், அதுதான் புனிதம். இப்படி எல்லாம் புனிதம் புனிதம். இப்பவும் பாருங்க, மேல போய் உட்கார்ந்துட்டு எழுதும் போது புனித பாருங்க. அதான் தேர்வுல என்னைய புனிதம் இருக்கு.
கேட்கறான், ஜெயிக்கிறான், தோக்கிறான், இதுதான் முக்கியம். இப்படி ஏமாத்துறாங்க ஒவ்வொரு இடத்துலயுங்கிறது periyar கண்ணாடி போட்டு பார்த்தாதான் அது தெளிவா தெரியும். அந்த அடிப்படையில MBBS course from a UP university and received his degree and certificate within a month, making full payment without attending a single class or taking any exam. ஒரு பரீட்சை கிடையாது, ஒரு நாள் போய் உள்ள உட்காரல, எதுவுமே இல்லை. 16.32 லட்சம், 32,000, 14,32,000 கொடுத்த உடனே அவருக்கு MBBS degree. அதுக்கு என்ன தெரியுங்களா, படிப்பு புதுசா அதுக்கு வச்சிருக்காங்கன்னா All India Alternative Medical Council, அதாவது ஆல் இந்தியா மெடிக்கல் கவுன்சில். எவ்வளவு தரத்தை பாதுகாக்கிறவங்க. தயவு செய்து எண்ணி பாருங்க, எவ்வளவு மோசடியை நம் மீது திணித்து நம் பிள்ளைகள் மேல வந்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அமெரிக்காவில் இருக்கிறதெல்லாம் எடுத்து சொன்னார்கள் பூராமே, அவ்வளவு தூரம் போக வேண்டாம். இன்னைக்கு குடியரசுத் தலைவருக்கு மருத்துவர் இருப்பாங்க, பிரதமர் மோடிக்கு மருத்துவர் இருப்பாங்க, பூரா தனியார், வெளியில தெரியல எல்லாரும். ஆனா அவங்க எல்லாம் என்ன நீட் தேர்வு பாஸ் பண்ணவங்க? நீட் தேர்வு பாஸ் பண்ணவங்கள தான் நாங்க மருத்துவராக வச்சிருக்கோம்னு நீங்க யாராவது சொல்ல முடியுமா? அதாவது தகுதி திறமை என்று பேசிக்கொண்டிருக்கிற சூழ்நிலையில எனவே இவ்வளவு பெரிய கொடுமைகள் இருக்கின்றன. ஆகவே முதல்ல மனோதத்துவ ரீதியாக சமூக நீதியை கொல்லுவதற்காக இந்திய அரசியல் சட்டத்துல பாபா சாஹேப் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர் எடுத்த உடனே நீ ஜஸ்டிஸ் முதல் வார்த்தை அந்த அரசியல் சட்டத்துல, இது முகப்புரையில justice, social, economic and political. அரசியல் கூட கடைசியா தான் வச்சிருக்காரு. எக்கனாமிக் பொருளாதாரம் ரெண்டாவது, முதல்ல வச்சு சோசியல் ஜஸ்டிஸ். அதை அழிக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த முறை. அன்றைக்கு சமஸ்கிருதம் சொன்னார்கள் இங்க, இன்றைக்கு நீட், அவ்வளவுதான். அன்னைக்கு சமஸ்கிருதம் படிக்கணும்னாங்க, இன்னைக்கு நீட் தேர்வு வேற முறை மாறி இருக்கே தவிர நமக்கு வலை வைத்திருக்கிறார்கள் என்பது முக்கியம். இந்த சூழ்நிலையில ரெண்டு தான். அது மட்டுமல்ல, ஒன்று இன்னொரு கோணத்துல ரொம்ப மிக முக்கியம். நான் நண்பர்கள் சொன்னாங்க, ஐயா சொன்னாரு, அரசியல் சட்ட ரீதியா ஒரே ஒரு கருத்து சொல்றேன். ஏன்னா அடுத்த கட்டம் இருக்க பல முனை தாக்குதல் செய்ய வேண்டும். இது சாதாரண விட போடல. நீட் தேர்வு ஒழிகின்ற வரையில இந்த அணி இருக்க, இது தொடர்ந்து தெருமுனை சந்து பொந்து எல்லாம் பேசிக்கொண்டிருப்போம். இது இப்ப நல்ல வாய்ப்பா என்னாச்சுன்னா, முதல்ல துவங்கும் போது 8 ஆண்டுகளுக்கு முன்னால யார் யாரெல்லாம் நாங்க தொடங்கணும், இன்னைக்கு periyar திடல எடுத்து சொன்னாங்க. இன்னைக்கு tamil nadu மட்டும்தானே கேட்குதுன்னு கேட்டாங்க, தென்னாடு கேட்டது. இப்ப ஆந்திராவில, கர்நாடகாவில எல்லா இடத்துலையும் கேட்டாங்க. தென்னாடு தாண்டி இப்ப எங்க கேட்கிறாங்க? உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற கேட்கிறாங்க, குஜராத்ல இருக்கிறவங்க கேட்கிறாங்க, மற்ற இடங்கள். எனவே அகில இந்திய பிரச்சனையாக இன்றைக்கு வந்துவிட்டது. எல்லாவற்றை விட காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி இதை நான் மிக முக்கியமாக எடுத்து சொல்வேன் என்று ஒழிப்பது மிக முக்கியமாக இருந்தால் எல்லா தலைவர்களும் இன்றைக்கு பேசக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அதனுடைய தன்மையில் நல்ல வாய்ப்பு இருக்கு. நீங்க சொன்னீங்க ஜல்லிக்கட்டு மாதிரி மற்ற போராட்டம் எப்போதுமே நீதிமன்றங்கள் அதுல நமக்கு தீர்ப்பு எப்படி வேணாலும் கொடுத்தாலும் அது ஒரு அடையாளம். நீதிமன்றமும் இப்ப கேள்வி கேட்டாலும் அதை நம்ப முடியாது 100க்கு 100. ஆனால் இறுதியாக நாம் நம்ப வேண்டியது மக்கள் மன்றத்தை தான். எனவே நீதிமன்றம் நமக்கு வாய்ப்பா இருந்தா சரி, ஆனா வாய்ப்பா இல்லை என்றாலும் மக்கள் மன்றம் தான் இறுதியில முடிவு செய்யக்கூடியது. ஆகவே அந்த மக்கள் மன்றத்துக்கு நாம் போய் ஆகணும். அப்ப வரும்போது பல செய்திகளை பிரச்சாரம் செய்யும் போது இந்த நீட் தேர்வினுடைய மிக முக்கியமான ஒரு அம்சம் என்னன்னா, சமூக நீதியை கொல்வது மட்டுமல்ல, ஜஸ்டிஸ் எக்கனாமிக் என்று வருது பாருங்க. அடுத்த 3 வார்த்தை சொன்னார் பாருங்க அந்த முகப்புரையில, சோசியல் சமூக நீதி, எக்கனாமிக் வரும்போது நண்பர்கள் இங்க சொன்னாங்க, நீங்க பெரும் பெரும் கார்பரேட் கிட்ட பணம் கொடுத்து பணம் கொடுத்து வர்றோம் ஜெயிக்கிறோம். அப்ப ஏழை எளியவர்கள் சகோதரர்கள் இங்க சொன்ன மாதிரி ஏழை எளியவருடைய பிள்ளைகள் வர முடியல, அவங்க பணம் கொடுத்து வர முடியல. பணம் கொடுக்குறவன் இன்றைக்கு கூட மிகப்பெரிய அளவுக்கு பணத்தை எடுத்திருக்கிறாங்க, செக் எடுத்திருக்கிறாங்க, மிகப்பெரிய அளவு 2,63,00,000 நேரடியாக கைப்பற்றி இருக்கிறாங்க. இது அத்தனையும் ஊழல்கள் ஒரு பக்கத்துல இருக்கு. இது எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதை தாண்டி அடுத்தது மூன்றாவது பொலிட்டிக்கல் ஜஸ்டிஸ். இந்த பொலிட்டிக்கல் ஜஸ்டிஸ்ங்கிறதுக்கும் நீட் தேர்வு இந்த 3 அம்சங்களும் உள்ள இருக்கு. அந்த பொலிட்டிக்கல் ஜஸ்டிஸ் வரும்போது ஒரு செய்தியை மட்டும் இந்த நேரத்தை சொல்றோம். அடுத்தது நாங்க இந்த அடிப்படையில திராவிடர் கழகம் மிக முக்கியமான ஒன்று. உங்களுக்கு தெரியும், 3 பட்டியல் இந்திய அரசியல் சட்டத்துல சுருக்கமான விளக்கம் சொல்றேன், பெரிய அளவுக்கு விளக்கம் தேவையில்லை நேரத்தையும் கருதி. ஒன்றே ஒன்று என்னன்னா, 3 பட்டியல் உங்களுக்கு தெரியும். India that is Bharat shall be a union of states. இதுதான் முதல் ஆர்டிகிள், முதல் கூறு. இந்தியா அதாவது பாரதம் எல்லா மாநிலங்களையும் இணைந்த ஒரு கூட்டாட்சியாக இருக்கும். அதுதான் முதல். அப்ப மாநிலங்களுக்கு இருக்கிற உரிமைகளை பற்றி மிக முக்கியமாக சொல்லுகிற போது எந்த வாய்ப்பை சொல்லி இருக்கிறார் ஆழமா அம்பேத்கர் போன்றவர்கள் அந்த கமிட்டியில் இருக்கக்கூடியவர்கள் தயார் பண்ணி 3 கொடுத்திருக்கிறாங்க. 7வது ஷெடியூல், 7வது அட்டவணை. அந்த 7வது அட்டவணையில மாநிலங்களுடைய உரிமைகள், அந்த மாநிலங்களுக்கு என்ன உரிமை, மத்திய ஒன்றிய அரசுக்கு என்ன உரிமை, ஒத்திசைவு பட்டியல்னு இருக்கு பாருங்க, கன்கரண்ட் லிஸ்ட். அது வந்து பொதுப்பட்டியல் இல்ல, பொதுங்கிற வார்த்தை காமன் லிஸ்ட் அல்ல, அதுக்கு பேரு கன்கரண்ட் லிஸ்ட். கன்கரண்ட் லிஸ்ட்னா கன்கர்னா ஒப்புக்கொள்ள வேண்டும். இன்னும் கேட்டா அதுல என்னென்ன இருக்கோ அதை மாநில அரசுகள் ஒப்புக்கொண்டால்தான் இந்த பட்டியல் இருக்கும். அதுதான் சட்டபூர்வமான சரியான விளக்கம். அந்த அடிப்படையில பார்க்கும்போது நண்பர்களே, ஒன்றே ஒன்று சொல்றோம். இப்ப இங்க கூட சகோதரர்கள் சொன்னாங்க, நான் இங்க பேசுனவர்கள் சொன்னார்கள், அதாவது நெருக்கடி காலத்துல ஜவஹர்லால் அவர்கள் சொன்னார்கள், மற்ற நெருக்கடி காலத்துல எல்லாம் மிக முக்கியமா நாங்கெல்லாம் யாருக்குமே வெளியே தெரியல. கல்வி பட்டியலை மாநில அரசு பட்டியல்ல இருந்து அதை ஒத்திசைவு பட்டியலுக்கு கொண்டு போயிட்டாங்க. விவாதம் இல்லாம ஒண்ணுமே இல்லாம பார்லிமெண்ட்ல பாஸ் பண்ணல, ஏதோ நடத்துறாங்க, அந்த மாதிரி ஆக்கிட்டுறாங்க, யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு. ஆனா இன்றைக்கு அந்த இடத்துக்கே போக வேண்டாம். திராவிடர் கழகம் மற்ற நம்முடைய கூட்டணி கட்சி தோழர்கள் திமுக உள்பட எல்லாரையும் அடுத்து நாங்கள் கலந்து ஒரு மிக முக்கியமான ஒரு இடம் என்னன்னா, அரசியல் சட்ட ரீதியாகவே ஜஸ்டிஸ் AK Rajan அவர்கள், நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக முதல்வர் அவர்கள், ஸ்டாலின் அவர்கள் தான் முதல் முதல்ல இந்திய மாநிலத்திலேயே முதல்வராக இருந்து சொன்ன ஒரே ஒரு வாய்ப்பு அவர் தான். அது மூலமாக உடனே AK Rajan அவருடைய கமிட்டி ஒரு குழு போட்டாங்க, அது அறிக்கை கொடுத்திருக்காங்க. அந்த அறிக்கையில ரொம்ப மிக முக்கியமான ஒரு வழிமுறையை சொல்லி கொண்டிருக்கிறார். என்ன வழிமுறை? அரசியல் சட்டம் மீறி அரசியல் சட்டத்துக்கு முரணாகத்தான் இந்த நீட் தேர்வு அமைப்பே வந்திருக்கிறது. அரசியல் சட்டத்துக்கு விரோதம். அதை நாம் இதுவரையில அந்த கோணத்துல இதுவரையில வழக்கு இல்லை. அந்த கோணத்தில் புதிதாக ஒரு வழக்கை திராவிடர் கழகம் முன்னின்று நீதிமன்றத்துக்கு செல்ல இருக்கிறது. அது உயர் நீதிமன்றமாக இருந்தாலும் இருக்கலாம், உச்ச நீதிமன்றமாக இருந்தாலும் இருக்கலாம். அதுல ஒரே ஒரு செய்தியை மட்டும் செய்தியாளர் நண்பர்கள் தயவு செய்து இதை மிக முக்கியமாக புரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்று சொன்னால், முழுக்க முழுக்க நமக்கு உரிமை இருக்கிறது. இந்த நீட் தேர்வு போடுவதற்கு அவர்களுக்கு உரிமை இல்லை. சட்டத்துக்கு விரோதமா, அரசியல் சட்டத்துக்கு விரோதமாக, அரசியல் சட்டத்துக்கு எதிராக முரணாகத்தான் இது நடந்திருக்கிறது என்பதற்கு அடையாளம் ஒன்றே ஒன்று சொல்லுகிறேன். இது வந்து முதல்ல மாநில யூனியன் லிஸ்ட், இது அதாவது ஒன்றிய பட்டியல். இந்த ஒன்றிய பட்டியல்ல ஒன்றியத்துக்கு எந்தெந்த அதிகாரம், நல்ல கவனிக்கிறது. சிக்கலான ஒரு சின்ன விஷயம், பிறகு நாங்கள் விளக்கமா நீண்ட அறிக்கைகள் எழுதுவாங்க. 44வது ஐட்டம் குறிச்சிக்க பத்திரிகையாளர்கள் மற்றதா இருந்தா கூட 44வது யூனியன் லிஸ்ட் என்று சொல்வதில் incorporation, regulation and winding up of corporations whether or trading or not with the objects confined to one state, but not including universities. பல்கலைக்கழகங்களை தவிர மீதி இடத்துல ஒழுங்கு பண்ணலாம், சரிப்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்கு 44வது ஐட்டமா யூனியன் ஒன்றிய அரசாங்கத்துல இருக்கு. அதாவது இப்ப மறுபடியும் நீங்கள் படிக்க வேண்டுமானா மீதி நீளமா படிச்சா கொஞ்சம் சட்ட விளக்கங்கள் இருக்கு, கோர்ஸ் மாதிரி போகல, எளிமையா புரியறதுக்காக சொல்றேன். Incorporation, regulation and but not including universities. பல்கலைக்கழகங்கள்ல கை வைக்கக்கூடிய, பல்கலைக்கழகங்களுடைய உரிமைகள்ல கை வைக்கக்கூடிய அதிகாரம் ஒன்றிய அரசுக்கு கிடையாது. தேர்வு நடத்துவது, மெடிக்கல் காலேஜுக்கு தேர்வு நடத்துவது யார் என்று சொன்னால் அந்த உரிமை பல்கலைக்கழகங்களுக்கு மட்டும்தான். தமிழ்நாட்டில் எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டின்னு சொல்லக்கூடிய அதற்கு மட்டும்தான் அந்த உரிமை உண்டு. அதுதான் அந்த எந்த மற்ற இடங்கள் இருந்தாலும் அங்கதான் மிக முக்கியம். எனவே பல்கலைக்கழகத்தினுடைய உரிமை இது ஒன்றிய பட்டியலிலே இருந்து முதல்ல 44வது ஐட்டம். மாநில பட்டியல்னா பின்னால இருக்கு பாருங்க. மாநில பட்டியல்ல மற்ற மாற்றங்கள் வந்தாலும் கூட இரண்டாவது அதே சொற்கள், இதுல 44ல என்ன சொற்களை பயன்படுத்தி இருக்கிறார்களோ அதே சொற்கள் 32 ஐட்டம் மாநில பட்டியல்ல incorporation, regulation and winding of corporation, அதுல என்ன இருந்ததோ அதே வார்த்தை. Other than those specified list 1, other than those specified list 1, அந்த 44ஓட சேர்த்தாரு இங்க கூப்பிட்டு சொல்றாங்க. And universities incorporated trading literary சொல்லி மிக முக்கியமாக அதர் தேன் those என்று சொல்லி சொசைட்டிஸ், கோஆபரேட்டிவ் சொசைட்டிஸ் என்று இதுலேயும் தெளிவாக அதுல இருக்க முடியாது, பல்கலைக்கழகங்கள்ல கை வைக்க முடியாது என்று சொல்றாங்க. ஆனா துணிந்து சட்டவிரோதமா யாரோ சொன்னாங்க, அது முகமையில் வைக்க முடியாது. இந்த இது மிக முக்கியமா ஏஜென்சி MTA என்று சொல்றாங்களோ, மெடிக்கல் இந்த மிக முக்கியமா தேர்வு முகமையா நேஷனல் NTA என்று சொல்வது பாருங்க, சட்டவிரோதமான அமைப்பு, சட்டவிரோதம், அதுக்கு அரசியல் சட்டத்துக்கு நேர் விரோதமானது. இந்த செய்தியை திராவிடர் கழகம் முன்னால் நிற்கும் நம்முடைய தோழர்கள் கட்சிகள் எத்தனை பேர் முதல்ல நாங்க அப்படித்தான் முதல்ல நீட்டு போட்டு இடஒதுக்கீட்டுல நம்ம எல்லாரும் வெற்றி பெற்றோம். நான் மற்றவர்களெல்லாம் உச்ச நீதிமன்றத்துல போட்டாங்க, நாங்க திராவிடர் கழகம் இங்கேயே போட்டோம். போட்ட உடனே அன்றைக்கு இருந்த தலைமை அவங்க நீதிபதி சொன்னாங்க, நீங்க மாநிலத்துல போய் போடுங்க. அப்போ எல்லாரும் மற்றும் இங்க வந்தாங்க. அது பிறகு நடந்துதான் பெரிய விளைவு வந்தது. இந்தியா பூரா முதல்வர் எல்லாமே திமுக உட்பட வந்தது. ஆகவே அது மிக முக்கியமானது. எனவே சட்ட போராட்டம் ஒரு பக்கத்தில் தொடரும்.
அவர் சொன்ன மாதிரி விட்டு போனது அல்ல, இது ஒரு நல்ல தொடக்கம். அதற்கு அடுத்தபடியாக நண்பர்களே, தொடர்ந்து இது மாதிரி பிரச்சாரங்களை செய்து கொண்டிருக்கிற நேரத்துல மிக முக்கியமாக இன்றைக்கு நாங்கள் அடுத்த கட்டத்துல எது வருகிறோம் என்று சொன்னால் நண்பர்களே, மிக முக்கியமாக ஒரு அறிவிப்பு என்னன்னா, திராவிடர் மாணவர்கள், இன்றைக்கு இளைஞர்கள் எல்லா மாணவர்களும் ஒன்றுபட்டிருக்கோம். அது கம்யூனிஸ்ட் கட்சி மாணவர்களா இருக்கலாம், விடுதலை சிறுத்தைகள் மாணவர்களா இருக்கலாம், இந்திய கம்யூனிஸ்டா இருக்கலாம், மார்க்சிஸ்டா இருக்கலாம், திமுக மாணவர்கள் எல்லாரும் ஒரே அளவுக்கு இதுல ஒன்னா இருக்காங்க. எப்படி தலைவர்கள் இருக்காங்களோ இது நாளாக நாளாக விரிவாகும். நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ள இளைஞர்கள் தயாராக இருக்கிறார்கள். மெரினா இன்னமும் காலியாகத்தான் இருக்கு, கடல் ஒன்றும் கொண்டு போகல, ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும் பூராம. மிக முக்கியமாக அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இங்க 5 குழுக்களை வருகிற நாங்கள் ஒன்றும் இந்த சூடு ஆறக்கூடாது, அதுதான் மிக முக்கியம். இதோ மேல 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 எப்படி இரும்பு அடிக்கிறதுக்கு மேல மேல அடிச்சுக்கிட்டே இருக்கணுமோ அதே மாதிரி எங்களுடைய போராட்டம் என்பது இருக்கிறதே தொடர்ந்து கொண்டே இருக்கும். அல்ல, எங்களுக்கு வேற வேலையே கிடையாது. அவங்க உள்ள போயிட்டாங்க பார்லிமெண்ட்டுக்குள்ள ஏவுகணைகளா போறாங்க இவங்க, சாதாரண அல்ல. அதனால தெம்மாவை பார்த்தா அவங்களுக்கு அந்த நடுக்கம், அதே மாதிரி ராசாவை பார்த்தா அதோட நடுக்கம், கனிமொழியை பார்த்தா இன்னும் நடுக்கம், காங்கிரஸ் தலைவர்களை பார்த்தாலும் நடுக்கம். இவங்களை ஒட்டு மொத்தமா எல்லாத்தையும் சேர்த்து ராகுல் காந்தி பார்த்துக்கிறார். அதுதான் ரொம்ப மிக முக்கியம். ஆகவே ஒரு பெரிய வாய்ப்பு இருக்கிறது. இப்ப அவங்க என்னதான் அவர்கள் வித்தைகள் காட்டினாலும் கூட மக்களுக்கு தெரியக்கூடிய அளவிற்கு இருக்கும்போது மிக முக்கியமாக நீட் தேர்வு ரத்து செய்ய ஒன்றிய அரசை வலியுறுத்தி திராவிடர் கழக இளைஞரணி, திராவிட மாணவர் கழகம் tamil nadu தலைவர் அளவில மாபெரும் இருசக்கர வாகன பிரச்சார பரப்புரை பயணம் வருகிற 11ஆம் தேதியிலிருந்து தொடங்கும். 11ஆம் தேதி விட்டுற மாதிரி இல்லை, இன்னைக்கு தேதி வருகிற 11ஆம் தேதியிலிருந்து தொடங்கி 5 குழுக்கள், ஒரு குழு கன்னியாகுமரியிலிருந்து கிராமங்கள் மற்ற இடங்கள்லாம் இருந்து கன்னியாகுமரியிலிருந்து வரும், இன்னொரு குழு ராமநாதபுரத்திலிருந்து தொடங்கி சேலம் வரும், கன்னியாகுமரியிலிருந்து தொடங்கி சேலம் வரும், ராமநாதபுரத்திலிருந்து அடுத்த குழு தொடங்கி வரிசையா எல்லா பகுதிகள், நகரங்கள், கிராமங்கள் பிரச்சாரம் செய்து கொண்டு அது சேலத்துக்கு வந்து சேரணும். புதுச்சேரியிலிருந்து அடுத்த குழு அந்த பகுதிகள்லாம் சேர்ந்து பிரச்சாரம் செய்து கொண்டு சேலத்துக்கு வரும். நம்ம அடுத்தது 4வது குழு தாராபுரத்திலிருந்து கோவை தாராபுரம் உடுமலைப்பேட்டை பக்கம் அதிலிருந்து புறப்பட்டு மற்ற இடங்கள்ல வந்து மிக முக்கியமாக சேலத்துக்கு வரும். chennai யிலிருந்து சேலத்துக்கு குழுக்கள் செல்லும். ஆகவே 5 குழுக்கள் செல்றோம். 15ஆம் தேதி இருசக்கர வாகன பிரச்சாரம். மற்ற அமைப்புகள் வந்து கலந்துக்கிட்டாலும் நாங்க ரொம்ப மகிழ்ச்சியா வரவேற்போம். திராவிட கழகம் தான் செய்யணும்னு அவசியம், எல்லாரும் நாம ஒண்ணுதான், ஒரு உருவம் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் அந்த வாய்ப்பு. ஆகவே கட்டுப்பாடாக யாருக்கும் தொல்லை இல்லாம, பொது சொத்துக்கு நாசம் இல்லாம, பொது ஒழுங்குக்கு, முழு அமைதிக்கு கேடு இல்லாம அறவழிப்பட்ட முறையில பிரச்சாரம், இந்த துண்டு வெளியீடுகள், வீட்டுக்கு வீடு, கடைக்கு கடை, இது அத்தனையும் பிரச்சாரம் செய்து கொண்டு போவோம். ஜூலை 15 கல்வி வள்ளல் காமராசர் அவர்களுடைய அந்த பிறந்த நாள் அன்றைக்கு எல்லா அமைப்புகளும் சேர்ந்து இதே மாதிரி எல்லா தலைவர்கள்ல யார் யாருக்கு வாய்ப்பு இருக்கிறதோ அவர்கள் எத்தனையும் சேர்ந்து சேலம் செயலாற்றும் காலம் என்று சொன்னார் அண்ணா அவர்கள். அது மாதிரி அங்க சேலத்தை சேருவோம், அங்க நாங்க எல்லாரும் சேர்ந்துக்குவோம். மீதி இடத்துல எல்லாம் அவரவர்கள் எங்கெங்க வாய்ப்பு இருக்கிறதோ தலைவர்களையும் கேட்டுக்கொள்ளுகிறேன். அந்தந்த அமைப்புகள் சார்பாக நீங்கள் எல்லோரும் உங்களுடைய பேராதரவு தேவை, பெற்றோர்களுடைய பேராதரவு தேவை, ஊடகத்தினுடைய பேராதரவு தேவை. எனவே இந்த தேவை என்பது எங்களுக்காக அல்ல, உங்களுக்காக, வருங்கால சந்ததிக்காக. நிகழ்கால நம்ம சமூக நீதி இல்லையானால் சமூக நீதி எங்கோ போய்விடும். முதல்ல அன்னைக்கு அழகா சொன்னார் எழுச்சி தமிழர், மண்டல் வந்த உடனே கமண்டலை தூக்கணும். அந்த கமண்டலை காட்டினா கமண்டல் நடக்கல. இன்னைக்கு கூட மைனாரிட்டி அரசாகத்தான் வந்திருக்கிறது இன்னமும். ஆனா அவதாரம் இப்போ முந்தி வந்தது. முதல்ல சாதாரணமா சேவகர், பிறகு அவதாரமாக ஆகிவிட்டார்கள். நீங்க அவதாரமானாலும் அவதாரம்ங்கிறது மேல இருந்து கீழே வர்றது. அவதாரம் சமஸ்கிருத வார்த்தைக்கு மேலே இருந்து கீழே இறங்குதல்னு எழுதியிருக்காங்க. அவதாரம் மேலே இருந்து கீழே இறங்குதல். இந்த அவதாரங்களையும் மேலே இருந்து கீழே இறங்க வைப்போம், அதுதான் மிக முக்கியம். அது வரையில போராட்டங்கள் நடக்கும். நாங்கள் உள்ளத்தால் ஒருவரே மற்ற உடலினால் பலராய் காணாலும் அந்த வாய்ப்புக்கு ஒத்துழைப்புக்கு நன்றி, நன்றி. தலைவர்களுக்கு நன்றி, ஊடகங்களுக்கு நன்றி, தோழர்களுக்கு நன்றி, அனைவருக்கு நன்றி. பயணங்கள் முடிவதில்லை, லட்சியங்கள் தோற்பதில்லை. நன்றி, வணக்கம்.